திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் சிவஞானமுண்ட நிகழ்வு திருப்பாடல்கள். திருச்சிற்றம்பலம். வம்பராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்குமடியேன். வையம் மகிழ யாம் வாழ அமணர் வலி தொலைய ஐயன் பிரமபுரத்தரர் கம்மென் குதலை செவ்வாய் பைய மிழற்றும் பருவத்து பாட பருப்பதத்தின் தையலருள் பெற்றனன் என்பர் ஞான சம்பந்தனையே. பந்தார் விரலியர் வேல் செங்கற்சோழன் முருகனல்ல சந்தாரகலத்து நீலன கண் பெயர் தான் மொழிந்து கொந்தார் சடையர் பதிகத்திலீட்டடியேன் கொடுத்த அந்தாதி கொண்ட பிரானருட்காளியர் கொற்றவனே. வேதநெறி தழை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனித வாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவோவாம். பிரமபுரம் வேணுபுரம் புகழி பெரு வெங்குரு நீர் பொருவில் திரு தோணிபுரம் பூந்தராய் சிரபுரமுன் வருபுறவம் சண்பை நகர் வளர்காழி கொச்சை வயம் பரவு திரு கழுமலமாம் பன்னிரண்டு திருப்பெயர்த்தால் நாவாண்ட பல கலையும் நாமகளும் நலம் சிறப்ப பூவாண்ட திருமகளும் புண்ணியமும் பொலிவெய்த சேவாண்ட கொடியவர்தம் சிரபுரத்து சிறுவர்க்கு மூவாண்டில் உலகுய்ய நிகழ்ந்ததனை மொழிகின்றேன். பண்டு திருவடி மறவா பான்மையோர்தமை பரவ மண்டுதவ மறை குலத்தோர் வழிபாட்டின் அளித்தருள தொண்டி நிலை தர வருவார் தொடர்ந்த பிரிவுணர்வொரு கால் கொண்டெழலும் வெறு கொண்டாள் போலழுவார் குறிப்பயலாய் மேதகைய இந்நாளில் வேறொரு நாள் வேத வீதி நீதிமுறை சடங்கு நேரி முடிப்பதற்கு நீராட தாதையார் போம்பொழுது தம்பெருமான் அருள் கூட சோதிமணி மறை முன்றில் தொடர்ந்தழுது பின் சென்றார். பின் சென்ற பிள்ளையார் தமை நோக்கி பெருந்தவத்தோர் முன் செல்கை தனை ஒழிந்து முனிவார் போல் விளக்குதலும் மின் செய் போலாம் கிண்கிணிக்கால் கொட்டியவர் மீளாமை உன் செய்கை இதுவாகில் போதென்றங்குடன் சென்றார். கடையுகத்தில் தனி வெள்ளம் பலவிரிக்கும் கருப்பம் போல இடையரா பெரும் தீர்த்தம் எவற்றினுக்கும் பிறப்பிடமாய் விடை உயர்த்தார் திருத்தோணி பற்றுவிடா மேன்மையதாம் தடமதனில் துறையணைந்தார். தருமத்தின் தலை நின்றார் பிள்ளையார் தமை கரையில் வைத்து தாம் பிரிவஞ்சி தெள்ளு நீர் புக மாட்டார். தேவியோடும் திருத்தோணி வள்ளலாரிருந்தாரை எதிர்வணங்கி மணிவாவி உள்ளிழிந்து புனல் போக்கார் உலகுய்ய மகப்பேற்றார். நீராடி தருப்பித்து நியமங்கள் பல செய்வார் சீராடும் திருமகனார் காண்பதர் முன் செய்ததற்பின் ஆராத விருப்பினால் அகமருடம் படிய நீர் பேராது மூழ்கினார். பெருங்காவல் பெற்றாராய் மறைமுனிவர் மூழ்குதலும் மற்றவர் தம்மை காணாது இறை தரியார் எனும் நிலைமை தலைகேடாயீசர்களல் முறை புரிந்த முன்னுணர்வு மூழகழ தொடங்கினார். நிறை புனல் வாவி கரையில் நின்றருளும் பிள்ளையார் கண்மலர்கள் நீர் ததும்ப கைமலர்களால் பிசைந்து வண்ணமலர் செங்கனிவாய் மணியதரம் புடை துடிப்ப எண்ணில் மறை ஒளி பெருக எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணிய கன்றனையவர்தம் பொறுமையழுதருளினார். மெய்மேல் கண் துணி பழிப்ப வேறெங்கும் பார்த்தழுவார் தம்மேலை சார்புணர்ந்தோ சாரும் பிள்ளமைதானோ செம்மேனி வெண்ணீற்றார். திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா என்றென்றழைத்தருளி அழுதருள அந்நிலையில் திருத்தோணி வீற்றிருந்தார் அருள் நோக்கால் முன்னிலைமை திருத்தொண்டு முன்னியவர் கருள் புரிவான். பொன்மலை வள்ளியும் தாமும் பொறுவிடை மேலெழுந்தருள சென்னியிளம் பிறை திகழ செழும் பொய்கை மருங்கணைந்தார். திருமறை நூல் வேதியர்க்கும் தேவியர்க்கும் தாம் கொடுத்த பெருகுவரம் நினைந்தோதான் தம் பெருமை கழல் பேணும் ஒரு நெறியில் வரு ஞானம் கொடுப்பதனுக்குடன் இருந்த அருமறையால் உடையவளை அளித்தருள அருள் செய்வார். அழுகின்ற பிள்ளையார் தமை நோக்கி அருள் கருணை எழுகின்ற திரு உள்ள திறையவர்தாம் எவ்வுலகும் தொழுகின்ற மலைக்கொடியை பார்த்தருளி துணை முலைகள் பொழிகின்ற பாலடிசில் பொன்வண்ண தூட்டென்ன ஆரணமும் உலகேழும் இன்றருளி அனைத்தினுக்கும் காரணமாய் வளம் பெருகு கருணை திருவடிவான சீரணங்கு சிவபெருமான் அருளுதலும் சென்றணைந்து வாரிணங்கு திருமுலைப்பால் வள்ளத்து கரந்தருளி எண்ணறிய சிவஞான தின்னமுதம் குழைத்தருளி உன்னடிசீல் என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலர் நீர் துடைத்தருளி கையில் பொன் கிண்ணம் அளித்து அண்ணலையங்கழுகை தீர்த்து அங்கணனார் அருள் புரிந்தார் யாவர்க்கும் தந்தை தாய் எனுமிவர் இப்படி அளித்தார். ஆவதனால் ஆளுடைய பிள்ளையாராய் அகில தேவர்க்கும் முனிவர்க்கும் தெரிவரிய பொருளாகும் தாவில் தனி சிவஞான சம்பந்தராயினார். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தாரன் நிலையில் எப்பொருளும் ஆக்குவான் ஈசனே எனும் உணர்வும் அப்பொருள்தான் ஆளுடையார் அடியார்கள் எனும் அறிவும் இப்படியால் இதுவன்றி தம்மிசைவு கொண்டியலும் துப்புரவில்லார் துணிவு துகளாகச் சூழ்ந்தெழுந்தார். திருச்சிற்றம்பலம்.